தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் திருப்பத்தூர் மாவட்ட அமைப்பாளரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் காலங்களில் உங்களுக்கான கோரிக்கைகளை, உங்களுக்கான உரிமைகளையும் தமிழக விவசாயிகள் சங்கம் உடனிருந்து செயல்படுத்தும் என்பதை இந்த நிகழ்வில் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும், விவசாய பெருமக்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு பொறுமை காத்து இந்த உழவர் பேரணிக்கு வந்து இவ்வளவு பொறுமையாக இந்த பேரணியில் கலந்து கொண்ட அனைத்து உழவர் பெருமக்களுக்கும் மிகவும் நன்றி பாராட்டுகிறோம். இனி வரும் காலங்களிலே இந்த ஒற்றுமையை நாம் மிகவும் கடைபிடிக்க வேண்டும். இந்த உழவருக்காக, ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்காக ஒன்று கூடி போராடுறாங்க. இன்னைக்கு நமக்கு அத்தியாவசிய தேவையே உணவு மட்டும்தான். உணவு இல்லைன்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. இந்த உணவுக்காக தான் நம்ம இவ்வளவு போராடுறோம், இவ்வளவு இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம நடத்தி கொண்டு வரோம். அதனால உழவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, உழவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. நம்ம ஒன்றிணைந்து போராடுவோம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
இறுதியாக நன்றி உரை. இன்று காலை முதல் எங்களுடன் தோள் கொடுத்து நின்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு ரெண்டே விஷயத்தை சொல்லிடுறேன். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தோட முதல் நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சி இதுதான். நம்ம நிர்வாகிகள் எல்லாருக்கும் வந்து நாங்கள் போயிட்டு நேரில் சொன்னோம். யாரையுமே இப்போ விவசாயிகளை நேரடியாக சந்திக்கல, மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளை மட்டும் நம்ம போய் பார்த்தோம். பார்த்ததுமே இவ்வளோ பேர் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் வர முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா இன்னும் நிறைய பேர் வந்திருப்பாங்க. வேலையில் இருக்கிற யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்கன்னு நாங்கள் சொல்லிட்டோம். அதனால ஓரளவுக்கு ஓய்வாக இருக்கிற விவசாயிகள், விவசாய குடும்பங்களை சார்ந்தவர்கள் மட்டும் இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, வந்து எல்லாருக்கும் சாப்பாடு செய்யணும்னு சொன்னதுமே ஆளுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்தாங்க. வர்றவங்க பட்டினியா போகக்கூடாது, ஏன்னா உழவர்கள் தானே இந்த நாட்டில் முக்கியமானவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பசியோட அருமை தெரியுன்றதால நாங்க கேட்ட உடனே 500 பேருக்கு சாப்பாடு செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுத்த எங்களுடைய உழவர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் முதல்ல நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ஒரு கூட்டம்னா 200 ரூபாய் கொடு, பிரியாணி கொடு, கோட்டை வாங்கி கொடுன்ற காலத்துல இவ்வளவு பேரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம விவசாயிகளாக, விவசாயிகளுக்காக, விவசாயிகளின் நலனுக்காக நாங்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நீங்கள் சோற்றில் கால் கை வைக்க முடியும் என்ற தத்துவத்தை காட்டும்படி ஒரு ரூபாய் கூட வாங்காமல் சொந்த காசு போட்டு கொண்டு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாதம் பணிந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எங்கள் இந்த ஊர்வலத்துக்கு இங்க மெயின் ரோட்ல பர்மிஷன் கொடுக்கறது ரொம்ப சிரமம் இருக்குது அப்படின்றத சூழ்நிலையில எங்களுக்காக பேசிய அண்ணன்கள், ஊடக அண்ணன்கள் மற்றும் காவல்துறை, உளவுத்துறை அனைவருக்கும் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
யாரு? அது இன்னைக்கு சடவுனுக்கா ரெடி ஆகி அவங்களுக்கு வேற டிவி தான் எடுத்துன்னு வரணும். வரும்போது கரண்ட் வந்த உடனே எடுத்துன்னு வர இருங்க.
ஏன்னா இப்படி ஒரு நெடுஞ்சாலையில பீக் ஹவர்ல ஒரு ஊர்வலத்தை நடத்துறதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எந்த தொந்தரவும் பண்ணாம உங்க விருப்பத்துக்கு நீங்க செய்யுங்கன்னு எங்க மேல நம்பிக்கை வச்சு எங்களுக்கு அனுமதி கொடுத்து பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இன்னொரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம், அது ரெடி ஆகல, லேட் ஆகும். அவங்களுக்கு அதை வரும் பார்த்துன்னு இருக்கிறதுக்கு வேற டிவி கொடுத்துட்றேன் இருங்க. அது போர்டு வாங்கிட்டு வந்துட்டுக்குதுக்கா. நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கிறேன், நான் மத்தியமாக வரேன் இருங்க.
அதே போல எங்களுடைய காலை முதல் எங்களுடனே பயணிக்கும் எந்த நேரமும் வருடம் முழுவதும் நாங்கள் எந்த கோரிக்கை சொன்னாலும் எந்த பிரச்சனைகளை போனில் அழைத்து சொன்னால் கூட உடனடியாக செய்தியாக்கி கொடுக்கும் எங்களுடைய ஊடகத்துறை மற்றும் பத்திரிகை துறை அண்ணன்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார் சொல்லுங்க நீங்கள்? அவங்க கொடுத்ததே முந்தா நேற்று தான் கொடுத்தாங்க. இவ்வளோ நாள் நான் அது வாங்கி போட்டு இருக்குது. அது வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அது பார்த்து தானே அவங்களுக்கு டிவி பார்க்கறதுக்கு என்ன வேறு டிவி கொடுத்து விட்றேன்.
அதே போல எங்களுக்கு ஒலிபெருக்கி அமைத்து கொடுத்த சகோதரர்களுக்கும், தண்ணீர் கொடுத்த சகோதரர்களுக்கும், பேனர் அடித்து கொடுத்த, நோட்டீஸ் கொடுத்த, நன்கொடை கொடுத்து நீங்க செய்யுங்க நாங்க இருக்கிறோம் பாத்துக்கலாம்னு சொன்ன அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு 2 நாளைக்கு டைம் கொடுத்தாங்களே. சரி, இல்லைன்னா அவங்கள்ட்டே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் இருங்க.
இன்னும் யாருடைய பெயரால் விடுபட்டிருந்தால் மன்னித்து பொறுத்தருள்க. இன்னும் வருங்காலங்களில் இது போல உரிமைக்காக அனைவரும் எந்த பேதமும் இல்லாமல் ஒன்று கூட வேண்டும் என்று நெஞ்சார கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்து உடனிருந்து தோள் கொடுத்து எங்களுடன் எல்லாமுமாய் கலந்திருக்கும் என்னுடைய விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.